தேவனை நம்புவதை குறித்து என்ன நினைக்கிறார்கள்? ஏதோ விளையாட்டாக நினைக்கிறார்கள். நீ வேலை எவ்வளவு செய்வாயோ அவர் மீது அன்பு நம்பிக்கை அவ்வளவாக இருக்க வேண்டும் என்கிறார் தேவன். நீ தேவனை எப்படி நம்புகிறாய்? காணிக்கை கொடுப்பதா? கோயிலுக்கு வருவதா? பிரசங்கம் செய்வதா? What about your character? நீ எப்படியாக தேவனுக்காக பலன் தருகிறாய்? உன் பலனை பார்க்கிறார் அவர். நீ எப்படி பலன் தருகிறாயோ பார்க்கிறார். எத்தனை பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லி உன்னால் மாற்ற முடிகிறது? எத்தனை பேரை தேவன் பக்கமாக திருப்ப முடிகிறாய்? உன் பேச்சுக்கு எத்தனை பேர் தேவன் பக்கமாக வருகிறார்கள்? This is the result. ஒரு டீச்சரை அப்பாயிண்ட் செய்து, ஒரு லெக்சரரை அப்பாயிண்ட் செய்து பிள்ளைகள் அனைவரும் ஃபெயில் ஆனால் மேனேஜ்மெண்ட் நீக்கி விடுவார்கள். நீ பிள்ளைகளுக்கு சரியான பாடங்களை சொல்லித் தருவதில்லை என்று. தேவன் உங்களுக்கு தந்த ஆதிக்கத்தை உலகத்திலே வேறு யாருக்கும் தரவில்லை, உங்களுக்கே தந்தார். தேவனை சந்தோஷப்படுத்த வேண்டுமே தவிர பூமியில் உள்ள மனிதர்களை சந்தோஷப்படுத்த பிரசங்கம் பண்ணுவது, மேடை ஏறுவது கூடாது. உன்னை பெற்ற தகப்பன் விரும்புகிற வேலையை செய்ய வேண்டும்.